Mykitchen samayal Padma Kumari சேனல்லேருந்து உங்களுடைய sinehithi. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். பச்சைப்பயிறு வந்து முளை கட்டுறதுக்கு மறந்துட்டேன் நான். அது நேற்று ஊற போட்டது தான். பார்த்தீங்க இல்லையா, நல்லாவே ஊறி நல்லாயிருக்கு. இப்போது இந்த பச்சைப்பயிரோட சேர்த்து நாம் இந்த சுண்டல் இது பார்த்திங்கன்னா எல்லாமே நான் க்ளீன் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போது இந்த பச்சை பயிரோடு சேர்த்து இந்த சுண்டலையும் கொடுக்க போகிறேன். அது ஒரு 100 கிராம் இருக்கும், இது ஒரு 100 கிராம். ரெண்டையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நாம் பார்த்திங்க இல்லையா, குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுட்டு நம்ம விசில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். எடுத்துகிட்டு நாம் அதுக்கப்புறம் இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். சுண்டல் அப்படின்னு சொன்னால் பல வகையான சுண்டல் இருக்குது. அதே போல் அது பல வகையான வகைகளில் நாம் அந்த சுண்டலை வந்து செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பண்ண போகிற சுண்டல் பார்த்திங்கன்னா, இந்த சுண்டலுக்கு தேவையான ஐட்டத்தை பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன். முதல்ல இதை வந்து நாம் தேவையான அளவு உப்பு போட்டு இதை வேக வச்சுட்டு வந்துடுவோம். பார்த்திங்க இல்லையா, முளைகட்டி சாப்பிடக்கூடிய எல்லா பயிருமே வந்து உடம்புக்கு அதிகமான ப்ரோட்டீன்ஸையும் சத்தையும் கொண்டிருக்கும். பச்சை பயிறு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குளிர்ச்சியானது மாத்திரம் கிடையாது, நம்ம உடம்புக்கு வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு அழகையும் வசீகரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிர் தான் அது. சுண்டல் வந்து சொல்லவே தேவையில்லை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுகர் அதிகமாக இருக்கிறவங்க ஒரு கப்பு சுண்டல் இந்த மாதிரி முளைகட்டின பயிரை வந்து நல்லா வேக வச்சு நீங்கள் இந்த மாதிரி சுண்டல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையான எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளவு சுண்டலுக்கு வந்து நான் எடுத்திருந்த உப்பு பார்த்திங்க இல்லையா, அவ்வளோதான். பெரும்பாலும் நான் கொடுக்குற உப்பு கரெக்டாக இருக்கும். அளவு வந்து நம்மளால் வந்து உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து அளவு சொல்கிறாங்க. நம்ம எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். நான் வந்து 200 பயிர் எடுத்திருக்கேன். அது ஒரு 100 பயிர், இது ஒரு 100 பயிர், 200 பயிர். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு நாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது என்னெல்லாம் நம்ம வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு பாருங்கள். அடுத்தது என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாவும் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், கருவேப்பிலை, இந்த 3 ஐட்டமும் நம்ம தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து சுண்டலுக்கு வந்து போடுறதுக்காக இது வந்து வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். துருவி புழிஞ்சு எடுத்திருக்கேன் நான். ஏன்னா வந்து தண்ணி நிறைய இருக்கும், அதனால் துருவி வந்து புழிஞ்சு எடுத்திருக்கேன். மாங்காய் நமக்கு இன்றைக்கி இல்லை, மாங்காய் தேங்காவும் இல்லை. தேங்காய் இருந்ததுன்னா நீங்கள் தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். வெள்ளரிக்காவுக்கு பதிலாக நீங்கள் கேரட்டும் மாங்காவும் போட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து மாங்காவுக்கு பதிலாக வந்து லெமன் வந்து நம்ம ஜூஸ் கொஞ்சம் இந்த சுண்டலில் கொடுப்போம்.
அதுக்காக நான் வந்து லெமன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் நம்ம தாளிக்க போகிறது. இந்த 1 2 3 ஐட்டம் தாளிக்க போகிறோம் நம்ம. இதோடு சேர்த்து நாம் கொஞ்சம் உளுந்தும் நாம் எடுத்துக்கணும். அப்படியே நாம் கொஞ்சம் உளுந்தும் நாம் எடுத்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. உளுந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து வயசானவங்களுக்கு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் பல்லில் வந்து கடிக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உளுந்து வந்து நீங்கள் சேர்க்கறத அவாய்ட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாவும் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு நீங்கள் தாளிச்சுக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் பல்லு பல்லாக வெட்டி ரொம்ப மெலிசாக பல்லு பல்லாக வந்து வெட்டி வச்சுட்டு அது வந்து நாம் எண்ணெயில் இதே போல் தாளிக்கும் போது சேர்த்து மிளகாவோடு சேர்த்து வதக்கி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். சுண்டல் செம சூப்பராக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நம்ம தேங்காய் போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதுவுமே ரெண்டு வகையில் இந்த சுண்டலாக பண்ணலாம். ஒன்று வந்து பச்சை மிளகாவும் கேரட்டும் போட்டு நாம் தேங்காய் துருவி நம்ம வந்து தாளித்து எடுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கேரட், அப்புறம் பச்சை தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காவோட பூ இது போட்டு வந்து நம்ம தாளித்து எடுக்கிறது ஒரு வகை. அதில் பச்சை மிளகா போடணும். இந்த காஞ்ச மிளகா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. காஞ்ச மிளகா யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக பச்சை மிளகா போட்டு பண்ணால் ரொம்ப நல்ல சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்த வகை பார்த்திங்கன்னா இதே போல் காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அதே போல் தேங்காய். தேங்காவுக்கு வந்து இது மாதிரி வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே வந்து நாம் நம்மளுடைய விருப்பம்தான், தேவைப்படுறவங்க இந்த கேரட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம், துருவி சேர்த்துக்கலாம். இது எதுக்காக சேர்க்குறோன்னா விட்டமின் சி, விட்டமின் ஏ எல்லா சத்துக்களும் இதில் வந்து இருக்குது. அதனால் வந்து இதை வந்து சேர்த்து நம்ம சாப்பிட பழகிக்கணும். அதே போல் வெள்ளரிக்காய் குக்கும்பரம் ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு ஆப்ஷன் தான். ஏன்னா மாங்காய் சீவி போட்டு சாப்பிட்றதும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அதே போல் தான் கேரட், வெள்ளரிக்காய், தேங்காய், மாங்காய் இது வந்து உங்களுடைய சுவைக்கு ஏற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய சுண்டல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இப்போ கடாய் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா ஹையில் வச்சுப்போம். நான் வந்து இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஆயில் பிடிக்குமோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து நமக்கு கொஞ்சமாக போதும்.
இப்போ எண்ணெய் நமக்கு காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்மளுடைய வேலை முடிஞ்சிடும். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. நாம் இப்போ தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கக்கூடிய கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டுற வேண்டியது தான். நல்லா எண்ணெய் காயணும். அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் கடுகுமே தாராளமாக கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு சுண்டல் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கடுகு போட்டிங்கன்னா தான் சுண்டலோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டோம். இது நல்லா சல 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 சலன்னு நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம இந்த காஞ்ச மிளகாவை போடலாம். காஞ்ச மிளகாவும் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும் நமக்கு. உடனே நம்ம இந்த கருவேப்பிலையும் கொடுத்துடலாம். கருவேப்பிலையும் போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டோம்னா கொஞ்சம் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. சும்மா ரெண்டே ரெண்டு நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் உளுத்தம்பருப்பு போடுறதுக்காக கொஞ்சம் மறந்துட்டேன் நான். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நமக்கு இந்த வேலை முடிஞ்சிடும். பார்த்துட்டிங்க இல்லையா? பாருங்கள், நமக்கு வந்து தாளிச்சிட்டோம். இப்போ இந்த சுண்டலை தூக்கியில் போட்டுருவோம். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நாம் சுண்டலை போட்டுட்டு நல்லா கிண்டி கொடுத்துட வேண்டியதுதான். அதில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் கொஞ்சம் வற்றிடட்டும் நமக்கு. வேலை நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் குக்கரில் வேக வைக்கணும், கேரட் சீவி வைக்கணும், தேங்காய் இருந்தால் தேங்காய் போட்டு சீவி வச்சுக்கணும், மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் சீவி வச்சுக்கணும். தேங்காய் பூவாக போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம இப்போ அந்த காஞ்ச மிளகா போடும்போதே பல் பல்லாக சின்ன சின்னதாக ரொம்ப மெலிசாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னாலும் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? ஈரம் இல்லை, நல்லா அழகாக நமக்கு செட் ஆகிடுச்சு. குக்கர்லுமே பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச தண்ணி நமக்கு சரியாக இருந்தது. பாருங்க, கொஞ்சம் வந்து நாம் உடனே நம்ம சர்வ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இருந்தால் வெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சுவையாகவும் ரொம்ப மணமாகவும் இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பண்ணுறது. ஆனால் வந்து சுவையை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்கள் வச்சுருந்து டிஃபன் பாக்ஸில் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நெய் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா கட்டி ஆகிடும். கட்டி ஆனதுக்கப்புறமா ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் அந்த நெய் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஜீரண சக்தி கொஞ்சம் கம்மியாயிடும். இவ்வளோதான் வியூவர்ஸ், நம்மளுடைய சுண்டல் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சுண்டலை வந்து நாம் எப்படி வந்து அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இதே போல் ஒரு 2 கண்டெய்னர் இருக்குது எடுத்துக்கிறேன். பவுல் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கிறேன். பவுல் எடுத்துட்டு இங்க பாருங்க, பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? பாருங்கள், நம்மளுடைய சுண்டல் வந்து எவ்வளவு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நெய் கொஞ்சம் கலந்துருக்கிறதுனால இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைகள் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் அடிக்கடி டிஷ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த டிஷ் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோவும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பார்த்தீங்க இல்லையா? குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா எல்லாம் மார்னிங்கில் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு ஈவினிங் தான். ஆனால் வீட்டில் இருக்கும்போது அவங்க அடிக்கடி அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் இப்போ நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லெமன் யாருக்காவது தேவை இருந்துச்சு அப்படின்னா இந்த லெமனை வந்து நம்ம லைட்டாக இப்படி பிழிஞ்சு விட்டுக்கலாம். பார்த்தீங்க இல்லையா? சும்மா லேசாக கொடுங்க, நிறைய கொடுக்காதீங்க. புளிப்பு சுவை பிடிக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். புளிப்பு சுவை பிடிக்கிறவங்க லெமன் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? இப்போது இதில் கேரட் சேர்த்துக்கிறோம். நம்ம மேலே நமக்கு எவ்வளவு தேவையோ கேரட், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளரிக்காய், அதை வந்து நம்ம துருவி தான் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், துருவி தான் வச்சுருக்கோம். அவ்வளோதான். பார்த்திங்க இல்லையா? ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு நாம் இதை வந்து கொடுத்துட வேண்டியதான், சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சத்தான, ரொம்ப சத்தாக இருக்கணும். நமக்கு வந்து சுவையாக இருக்கிறது மாத்திரம் முக்கியம் இல்லை, சத்தான சுவையான ஒரு சுண்டல் வந்து நமக்கு ரொம்ப வேகமாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே இதே போல் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Padma Kumari சேனல்லேருந்து உங்களுடைய அன்பு sinehithi சகோதரி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.